அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். நிகழும் குரோதி வருடம் சித்திரை 18 1/5/2024 புதன்கிழமை அன்று உங்களது ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி இந்த ஐந்தாம் இடத்தில் சுமார் ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்து நற்பலன்களை, அனுகூலமான பலன்களை வாரி வழங்க உள்ளார். கடந்த 2 ஆண்டு காலமாக சிக்கல்கள், சோதனைகள், கஷ்டங்கள் என்று பலன்கள் ஏற்பட்டு வந்த நிலை மாறி இந்த ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் உங்கள் மனநிலையையும் ஆரோக்கிய நிலையையும் மாற்றி உங்களுக்கு உற்சாகம், சுறுசுறுப்பு போன்றவற்றை வழங்கி புது பொலிவுடன் உங்களை செயல்பட தூண்டுவார். ஏற்கனவே 2 ஆண்டு காலமாக தடைப்பட்டிருந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு சாதகமாக்கி நீங்கள் வெற்றியடையக்கூடிய நிலையை உருவாக்குவார். மேலும் தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும், வருமான காரியங்கள், தொழில் காரியங்கள் போன்றவை அனைத்தும் நிவர்த்தியாகி புது பொலிவுடனும் உற்சாகத்துடனும் நீங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டும் வண்ணமும் உங்கள் செயல்பாடுகள் இருக்க துவங்கும். அவ்வண்ணமே குரு பகவான் பலன்களும் இருக்கும். கௌரவத்தையும் சுற்றுப்புற ஏரியாவில் பிரபலமாக இருக்கக்கூடிய தன்மைகளையும் வழங்குவார். பணி செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகளின் உதவி இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக இருக்கும். சுய தொழில் புரிவோர்களுக்கு இந்த காலம் மிகவும் சிறப்பான லாபம் தரும் வகையில் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். தொழிலில் புதிய முதலீடு செய்வதற்குரிய முதலீடுகள் சுலபமாக கிடைக்கும். அரசாங்க வழியில் கடன்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களது வாழ்க்கை வசதியும் அந்தஸ்தும் கூடும். உங்களது வாழ்க்கை துணைவரால் மிகுந்த அனுகூலமான நற்பலன்கள் கிடைக்கும். புனித ஸ்தலங்கள், யாத்திரைகள் சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் கிட்டும். பல்வேறு பெரிய மனிதர்களது ஆதரவும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் ஐந்தாம் இடம் என்பது குரு பகவான் சஞ்சாரத்திற்கு உகந்த இடம் ஆதலால் பூர்வ புண்ணிய புகழ் ஸ்தானம், புத்திரஸ்தானம் ஆகையால் இந்த ஐந்தாம் இடத்து பலன்கள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். புத்திரர்கள் நல்ல மேன்மை பெறுவர். கடந்த காலகட்டங்களில் வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்து மிகவும் அருகாமையில் வந்து வேலை கிடைக்காத புத்திரர்களுக்கு இக்காலகட்டத்தில் மிகவும் சிறந்த பதவி யோகம் கிட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களது புகழ் கூடும். மற்றவர்களால் போற்றப்படுவீர்கள். பூர்வ புண்ணியம் என்று சொல்லப்படும் முன்பு செய்த புண்ணியங்கள் இப்போது உங்களை வந்து அடையும். மேலும் வேத சாஸ்திரங்கள் மீது ஆர்வமும் மனதில் புத்தி கூர்மையும் புத்திரர்களால் மிக நல்ல மேன்மையும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஐந்தாம் இடத்து சஞ்சாரம் செய்யும் குரு பகவானால் ஏற்படும். குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசியினை பார்த்து உங்களுக்கு புதிய உத்வேகமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் சுறுசுறுப்பும் ஏற்படக்கூடிய அமைப்பை தருகிறது. மேலும் உடலில் இருந்த நோய்கள் நீங்கி புதிய உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். குருவின் பார்வை நேராக ஒன்பதாம் பார்வை ராசியில் விழுவதால் தோற்றத்தில் மிடுக்கு கூடும், செயலில் வேகம் அதிகரிக்கும், ஆடை ஆபரண சேர்க்கைகள் வாங்கக்கூடிய நிலையும் உண்டு. உங்களது ஐம்புலன்களும் சிறப்பாக வேலை செய்யக்கூடிய நிலையும் ஏற்படும். குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தை பார்வை செய்து செய்தொழில் வேலை வகையில் நல்ல லாபமும் தனவரவுகளும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்த உள்ளார். பொன்னும் பொருளும் உங்களது வீட்டில் நிறையும் அளவிற்கு நற்பலன்கள் அதிகம் நடைபெறும். மேலும் கடந்த காலகட்டங்களில் எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் செய்த செயல்களால் இப்போது லாபங்கள் கூடும். நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கும். மூத்த சகோதர வகையில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். அரசாங்க வகையில் அரசியல் வகையில் அனுகூலமான பலன்கள் ஏற்படுத்தும். புதிதாக சொத்துக்கள் வாங்கும் நிலையும் வேலைவாய்ப்பில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் வருமான உயர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். திருமண வயதில் உள்ள இளைஞர்கள் இளைஞிகளுக்கு திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடி வரும். கடந்த காலகட்டங்களில் கருத்து வேறுபாட்டால் மனஸ்தாபத்துடன் உள்ள தம்பதியர்கள் இப்போது மகிழ்ச்சியுடன் சேர்ந்து வாழக்கூடிய நிலை ஏற்படும். குரு பகவானின் ஐந்தாம் பார்வை உங்களது ராசிக்கு ஒன்பதாம் வீடான பிதுர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தர்மஸ்தானம் என்று சொல்லப்படும் ஒன்பதாம் இடத்தில் பார்வை பதிந்து தகப்பனாரினால் அனுகூலமான நல்ல பலன்கள், குடும்ப நற்பெயர், தகப்பனார் ஆதரவு போன்ற நிலைப்பாடுகள் சிறப்பாக இருக்கும். தகப்பனார் வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படுத்தும். மேலும் ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாட்டை உண்டாக்கும். கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். வழக்குகள் போன்றவை கடந்த காலகட்டங்களில் இருப்பின் அவைகளில் வெற்றிகள் உண்டாகும். உங்களது வாழ்க்கை துணைவரால் அந்தஸ்து கூடுவதுடன் பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். சொந்தமாக வீடு, நிலம் வாங்கும் வாய்ப்பும், கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கல்வியால் சிறந்த நற்பலன்களும் ஏற்படும். பொதுவாக இந்த 5ஆம் இடத்து குரு பகவானின் சஞ்சாரம் என்பது மிகுந்த அனுகூலங்களையும் மிகுந்த நற்பலன்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. புரட்டாசி 29 15/10/2024 செவ்வாய்க்கிழமை முதல் தை 29 11/2/2025 செவ்வாய்க்கிழமை வரை குரு பகவான் வக்ரம் பெறும் காலகட்டமாக உள்ளது. இந்த வக்ரம் பெறும் காலகட்டத்தில் புதிய முதலீடுகள் செய்தல், புதிய முயற்சிகள் செய்தல், அகலக்கால் வைத்தல் போன்ற இனங்களை செயல்படுத்துதல் கூடாது. மிகுந்த நற்பலன்கள், அனுகூலமான பலன்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் செய்யும் முதலீடுகள் சில பிரச்சனைகளை பிற்காலத்தில் உண்டாக்கிவிடும். மேலும் இந்த காலகட்டத்தில் வாக்குறுதிகள் அளித்தல், ஜாமீன் கையொப்பமிடுதல் போன்றவைகளை அறவே தவிர்க்க வேண்டும். பொதுவாக 5ஆம் இடத்து குரு பகவான் பெயர், புகழ் போன்றவற்றை ஏற்படுத்துவதுடன் விவசாய தொழில் புரிபவர்களுக்கு விவசாயத்தில் நல்ல மேன்மையும் நல்ல விளைச்சல்களையும் உண்டாக்குவதுடன் தொழில் ரீதியாக மேன்மைகளையும் லாபத்தையும் ஏற்படுத்துவார். கடல் தொழில் புரிபவர்களுக்கு, மீனவர்களுக்கு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்துவார். தொழிலில் முன்னேற்றத்தையும் லாபகரமான பலன்களையும் இந்த 5ஆம் இடத்து குரு பகவான் ஏற்படுத்துவார். அத்துடன் கலைத்துறையினரும் நல்ல மேன்மை காண்பர். கலைஞர்கள், கலைத்துறையினர் மூளை சிறப்பாக வேலை செய்து புதிய புதிய கற்பனைகள் போன்றவற்றை செயல்படுத்தி தமது தொழிலில் மிகுந்த அனுகூலமான மக்களின் மனதை கவரக்கூடிய அளவிற்கு கதைகள் போன்றவற்றை தயாரித்தும் இசை ஞானம் போன்றவற்றை செய்தும் மிகுந்த அனுகூலமான பலன்களை கலைத்துறையினர் அடைவர். அத்துடன் கூலி தொழிலாளர்கள், முதலீட்டாளர்கள், அரசாங்க உத்தியோகஸ்தர்கள், தனியார் உத்தியோகஸ்தர்கள் போன்ற அனைவரும் இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் காலகட்டமாகிய இந்த ஓராண்டில் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை அடைவர் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் வளர்பிறை வியாழக்கிழமையில் ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் சென்று வழிபாடு செய்து வருதலும், ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருதலும், மேலும் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய புகழ்ஸ்தானம் ஆகையால் ஒரு முறை இராமேஸ்வரம் சென்று முன்னோர்கள் தொடர்புடைய வழிபாடுகளை செய்து வருதலும், ஆலய தீர்த்தங்களில் நீராடி வருதலும், பல்வேறு தோஷங்கள் ஏதேனும் சாபங்கள் ஏதேனும் இருப்பின் அவை நிவர்த்தியாகிவிடும். மிகுந்த அனுகூலமான பலன்கள் தொடர்ந்து நடைபெற துவங்கும். மேலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தாங்கள் விரதம் அனுஷ்டித்து உங்கள் வசிப்பிடத்திற்கு அருகாமையில் உள்ள சிவாலயம் சென்று அந்த சிவாலயத்தில் குரு பகவான் சன்னிதானம் இருப்பின் குரு பகவான் வழிபாடும், அப்படி இல்லையெனில் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடும் நவக்கிரக வழிபாடும் தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் செய்து வருதல் உங்களுக்கு மிகவும் அனுகூலமான பலன்களையும் நல்ல முன்னேற்றத்தினையும் பிரபலமானவராக வரக்கூடிய அமைப்பினையும் இந்த ஐந்தாம் இடத்து குரு பகவான் வழங்குவதுடன் உங்களது புத்திரர்கள் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய அமைப்பினையும் இந்த குரு பகவான் வழங்குவார். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.